வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது United Spirits. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1597ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1433ன்னு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது நம்மளுக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ நமக்கு இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அது பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். பொதுவாக இந்த மாதிரியான பெவரேஜஸ் கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து ஹை வாலட்டாலிட்டி இருக்கும். 1 இயர் பீட்டா ஸ்கோர் 0.68, அதனால லோ வாலட்டாலிட்டி இல்லாட்டி நார்மல் வாலட்டாலிட்டின்னு சொன்னால் கூட பெவரேஜ் இண்டஸ்ட்ரீஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து ஹை வாலட்டாலிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய அனுபவம். அதனால இதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம வந்து சூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸ்ல இவங்களுடைய ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது இவன் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 16%, 10% இல்லாட்டி 16, ஆமாம் அந்த 8 to 9%, 10% தான் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது ஒரு 16% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு 7% ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது 12.3% குவார்டர்லி ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 6.4ன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் 0.7 கூட எடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்க்கும்போது 22.6ன்னு இருக்கு. இது வந்து போன குவார்டரை காட்டிலும் ஒரு 2 ரூபா கூட தான் எடுத்திருக்கிறாங்க.
இப்போ இந்த ரெண்டு குவார்டர் நம்ம பார்க்கும்போது இது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டர்ன் ஆயிருக்கு. ஆனால் சஸ்டெயின் ஆகுமா இல்லையாங்கிறது சீக்வன்ஸ். நம்ம அடுத்தடுத்த குவார்டரும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணாங்கன்னா சஸ்டெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை ஜிக்ஸாக்கா போகுது அப்படின்னு சொன்னால் சைடு வேஸோ கரெக்ஷனோ லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.37% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.17% குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் 0.64%, 67% குறைச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங், கரண்ட் ஹோல்டிங் 12.5ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 29.3ஆவும், அதே மாதிரி எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 14.44ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 104.9, fair price 230, current price 1433, fair price current பிரைஸோட ratio 6.21ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். சப்போஸ் இந்த இடத்துல இருந்து இவங்க வந்து கரெக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 4, 4.5, 5 இந்த ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இப்போ வந்து ஒரு 4 அப்படின்னு சொல்லி வச்சோம்னா கூட 900 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ராக்சிமேட்டா நான் சொல்றேன், 900 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். 5 அப்படின்னு சொல்லி வந்துச்சுனாக்க ஒரு 1150 அந்த ரேஞ்சுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இவன் கரெக்ஷன் 2.5 வரைக்கும் வரான் அப்படின்னு சொன்னாக்க அது ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது 576 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்போ இதுவும் நமக்கு ரேஞ்ச் கிடைக்குது. அப்போ நமக்கு என்னென்ன ரேஞ்ச் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க 576, 900 ருபீஸ், அப்புறம் 1100 அப்படின்னு வச்சிருக்கிறோம். தென் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல நமக்கு 1400, 1500 அப்படிங்கிற லெவல் வந்து நமக்கு வந்து ரேஞ்ச் கிடைக்குது. இதெல்லாம் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இவன் ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுவான்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். அதுக்கு வந்து 22.5ங்கிறது கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 5.63ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். ஸோ இப்போ இதை வந்து 5.63 வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 4.6ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதனால இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானா அது சந்தேகத்துக்குரியதாகவும் நமக்கு பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் மேலே உடச்சு போறான் அப்படின்னு சொன்னால் சஸ்டெயின் பண்ணணும். அப்படி சஸ்டெயின் பண்ணுவானா அப்படின்னு சொன்னாக்க ஒரு மாடரேட்டாக சஸ்டெயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பட் சென்சிட்டிவாக தான் இருக்கும். ஆக்ஷன் வந்து சென்சிட்டிவாக தான் இருக்கும். இப்போ நமக்கு Q2 6.4, average வந்து 5.6. ஸோ இப்போ இதுலேயே வந்து 0.8 வந்து ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால அது ரொம்ப நேரம் மேலே உடச்சி போனால் கூட சஸ்டெயின் பண்ணாமல் எகைன் திருப்பி அது இருந்த நிலைக்கே வந்து அது செட்டில் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 329லேருந்து 466 தான் வருது. இப்போ அவன் அதை காட்டிலும் ஒரு 3 மடங்கு கூட தான் எடுத்துட்டு இருக்கிறான். அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாக்குள்ள நம்ம போகிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை R3லேருந்து R4 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். R3 1171, அதுலேருந்து 1189. R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 1345லேருந்து 1365 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. ஸோ இப்போ R4 அப்படிங்கிறது 1537லேருந்து 1558. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை உடைச்சிருக்கிறான். பட் சஸ்டெயின் பண்ண முடியாமல் எகெயின் திருப்பி அந்த ஹைட்லேயே இப்போதைக்கு அவன் செட்டில் ஆகிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ள மிட் பாயிண்டோட ரேஞ்சு இந்த ஹைட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே அவன் சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்த குவார்ட்டருக்கு இது வந்து ரிசல்ட் பெர்ஃபார்ம் பண்ணால் மேலே எடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நார்மலாக இப்போ வந்து இந்த பெவரேஜ் இண்டஸ்ட்ரீஸுக்குலாம் வந்து இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிச்சிருது. யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்குலாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், கிறிஸ்மஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போதைக்கு நிறைய வந்து அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நமக்கும் வந்து வின்டர் சீசன்லாம் வந்திருக்கிறதுனால இவங்களுடைய டொமஸ்டிக் சேல்ஸும் எப்படி கூட போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுமையாக பார்க்கலாம். அதனால அடுத்த குவார்டர் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது என்னுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.